சிவா திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய திருப்பதிகம் திருப்பாண்டிக்கொடுமுடி. மற்று பற்றெனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன். பெற்றலும் பிறந்தேனினி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். கற்றவர் தொழுதேத்தும் சீர்கரையூரில் பாண்டிக் கொடுமுடி. நற்றவா உன்னை நான் மறக்கிலும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நற்றவா உன்னை நான் மறக்கிலும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம். இறைவி வண்டமர் பூங்குழலாள். இறைவன் பிரம்மபுரீஸ்வரர். திருக்கோளிலி. பண் நட்டராகம். நீல நிலந்தடியேன் உன்னை நித்தலும் கை தொழுவேன். வானன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே. கோளிலியம் பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன். ஆலிலையம் பெருமான் அவை அட்டி தர பணியே. திருச்சிற்றம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான் தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன். விரிபொருள் சொற்குன்றையார் விறன்மிண்டற்கடியேன். அல்லிமென் முல்லையந்தார் அமர்நீதிக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. மன்னிய சின்மறைநாவல் நின்ற ஓர் பூசல் வரிவளையான் மாணிக்கம் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கடியேன். திருநீலகண்டத்து பாணனார்க்கடியேன். என்னவனாம் அரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலர்கோன் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டு உவப்பர் ஆரூரில் அம்மானுக்கு அன்பராவாரே. திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி நாயனார் பெருமான் திருவடிகள் போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். திரு ஆலங்காடு. முத்தா முத்தி தரவல்ல முகில்மென் மலையாள் உமை பங்கா சித்தா சித்தி திறம் காட்டும் சிவனே தேவ சிங்கமே. பத்தா பத்தர் பலர் போற்றும் பலமா பழைய நூர்மேய அத்தா ஆலங்காடா உன் அடியார்க்கு அடியேன் நாவேனே. திருச்சிற்றம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம். திருநொடித்தான் மலை. இறைவி பார்வதி அம்மை, இறைவன் திரு கைலாயநாதர். சிவா திருச்சிற்றம்பலம். தான் என்னை முன் படைத்தான் அது அறிந்து தன் பொன்னடிக்கே நான் என பாடலந்தோ நாயினேனை பொருள்படுத்து வான் என்னை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. யானை தந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. ஊழி தோறும் ஊழி முற்றும் உயர் பொன்னொடித்தான் மலையை சூழிசையின் கரும்பின் சுவை நாவலர் ஊரன் சொன்ன ஏலிசையின் தமிழால் இசைந்தேத்திய பத்தினையும் ஆழிக்கடல் அறையா அஞ்சை கப்பற்கு அறிவிப்பதே. ஆழிக்கடல் அறையா அஞ்சை கப்பற்கு அறிவிப்பதே. அஞ்சையப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி நாயனார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.